உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்கம் நேர்களே. இன்றைய சமகால அரசியலில் இலங்கையில் நடக்க உள்ள உள்ளூராட்சி தேர்தல் விடயங்கள் தொடர்பாக எம்மோடு கலந்து ஆலோசிக்க பாலா மாஸ்டர் இணைந்திருக்கிறார். அவரை முதலில் வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம் மாஸ்டர். உங்களுக்கு
வணக்கம். வணக்கம்.
மாஸ்டர், நீங்கள் சொல்லுங்கள். முதலாவதாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் பல கூட்டணிகள் புதுசாக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். பலர் உதாரணமாக நாலைந்து கூட்டமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து போட்டியிடப் போவதாகவும் எல்லா மாவட்டங்களிலும் போட்டியிடப் போவதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு சிலர் தாங்கள் குறிப்பிட்ட மாகாணங்களில் மட்டும் போட்டியிடுவதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக கருதப்பட வேண்டியது கொழும்பு மாவட்டம், யாழ் மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் இவ்வாறான விடயங்களில் எந்த அணி ஒன்று சேருகிறது, இதை எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்?
நல்ல ஒரு கேள்வி. இப்போ இன்றைக்கு தான் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான நேற்று வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு இன்றைக்கு ம மதியம் பன்னெண்டு மணிக்கு தாக்கல் செய்யப்பட்டு அப்புறம் ஒன்றைக்குள்ள சரிபார்க்கப்பட்டது இன்றைக்கு இன்றைய டேட்டில். அதில் இப்போ ரெண்டு விதமாக தமிழர் பிரதேசம் என்று பார்க்கின்ற பொழுது எங்களோட தாயக பிரதேசம், எங்களோட தாயக வடக்கு கிழக்கு தாயக பிரதேசத்தை நாங்கள் எடுத்து நோக்கலாம். அடுத்த மலையகத்தில் இருக்கிற தமிழர்கள், மற்றது தென்பகுதியில் இருக்கிற தமிழர்கள் என்ற வகையில் பார்க்கலாம். ஆனால் எங்களோட தாயகம் வடமாகாணம் கிழக்கு மாகாணத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது தமிழர்கள் அவசியமாக செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்குது, ஒரு பொறுப்பு இருக்கிறது. என்னன்னு சொன்னால், சிங்கள தேசிய கட்சியினிடம், அதாவது பார் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்பிபி என்று சொல்லப்படுகிற, அதாவது ஜேவிபியினுடைய ஒரு அரசியல் கட்சியான என்பிபி தேசிய மக்கள் சக்தி, அந்த கட்சியினுடைய ஆதிக்கம் வடக்கு கிழக்கில் அதிகம் இருந்தது. அதாவது இதுவரை காலமும் இல்லாத அளவில் சிங்கள தேசிய கட்சி இல்லாத அளவில் சிங்கள தேசிய கட்சி அதாவது என்பிபி வட யாழ் மாவட்டத்தில் மட்டும் ஒரு மூன்று ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. எனவே இது வந்து இப்படி எப்படியும் தமிழர்கிட்ட கையில தான் இந்த ஆசனங்கள் எல்லாம் இருப்பது. வடமாகாணம் கிழக்கு மாகாணம் எல்லாம் தமிழர்கிட்ட கையில தான் இருக்கிறது. இந்த முறை நாங்கள் இப்போ அவசரமாக தமிழர் தரப்பு செய்ய வேண்டியது என்னென்றால், இந்த முறையும் என்பிபி தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்குல மிகவும் நுணுக்கமான வேகமான முறையில் ஒரு அணி திரட்டி எல்லா பிரதேச சபைகளிலும் மாநகர சபை நகர சபையிலும் போட்டியிடுகிற ஒரு கடும் முயற்சியை என்பிபி இந்த முறை செய்து ஆக்களை நிறுத்தி இருக்கின்றது எல்லா சபைகளிலும். ஆனால் இதே நேரத்தில் தமிழர் தரப்பை எடுத்து பார்த்தோம் என்றால், எங்களோட தமிழர் தரப்பு தமிழரசு கட்சி ஒரு பிரதான கட்சி. அது எங்களோட தேசிய தலைவர் வேண பிரபாகரன் அவர்களால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவாக்கப்பட்ட அந்த கட்சி. அந்த நேரத்தில் தமிழரசு கட்சி, மற்ற தமிழர் விடுதலை கூட்டணி இருந்தது, அது போயிட்டோம். பிறகு அதில் இபிஆர்எஃப், இலங்கை தமிழர் காங்கிரஸ், இபி மற்ற டெல்லோ, இபிஆர் இப்படியான கட்சிகள் இணைந்திருந்தது. ஆனால் பின்னால் புலட்டை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு திரு சம்பந்தன் உள்ளுக்கு எடுத்தவர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது இலங்கை தமிழ் இலங்கை காங்கிரஸ், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து அதில் இருந்தது. அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு கஜேந்திரன் தலைமையில் வந்து சரியான முறையில் திரு சம்பந்தன் அவர்களை சீட் ஒதுக்கீடு செய்யாதால, அதாவது தமிழ் தேசிய நீக்கம் செய்ய வழிகிட்டதால திரு கஜேந்திரகுமார் தரப்பு அகில இலங்கை காங்கிரஸ் வந்து வெளியில போக வேண்டி வந்தது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து வெளியில போக வேண்டி வந்தது. அதற்கு பிற்பாடு புலட்டை உள்ளுக்கு கொண்டு வந்தவர் திரு சம்பந்தன். அதே நேரத்தில் பின்கதவால பின்கதவால திரு சுமந்திரன் தேசிய பட்டியலில் உள்ளுக்கு கொண்டு வரப்பட்டார். அன்றுதான் எங்களுடைய அரசியல் அஸ்தமனம் தொடங்கியது. அந்த தொடங்கிய அந்த விடயம் இன்றைய வரைக்கும் வந்து இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதில் இருந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வெளியில போச்சுது. பின்னாளில வந்து சுமந்திரனுடைய நடவடிக்கை காரணமாக இபிஆர்ல வெளியில போச்சுது. பின்னர் டெலோ வெளியில போச்சுது. பிறகு புளொட் வெளியில போயிடுச்சு. இப்ப தமிழரசு கட்சி தனியத்தான் இப்ப இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திரு சுமந்திரன். திரு சுமந்திரன் வந்து அந்த கட்சிக்குள்ள வந்து தன்னுடைய ஆதிக்கம் தமிழரசு கட்சிக்குள்ள வர வேண்டும் என்ற ஒரு சுயநல எண்ணத்தோட இப்போது அது அந்த கட்சிக்குள்ள எப்படி வந்திருக்கின்ற ஸ்ரீதரனுக்கும் சுமந்திரனுக்குமான ஒரு தலைமைத்துவ போட்டியாக மாறி நிற்குது. இதனுடைய விளைவு என்ன நடந்திருக்கின்றால் எங்களோட தமிழ் தேசியத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது சிங்கள தேசிய கட்சிகள், அது பெரும் தேசியவாதம் தமிழ் தேசியத்தை விழுத்துறதுக்காக பாட்டு கங்கணம் கட்டி நிற்குது. இந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் தேசியத்தை திரு சுமந்திரன் இலகுவா விழுத்துறதிலும் முனைப்பாக அதுக்கான வாய்ப்பையும் முனைப்பாகவும் செயற்பட்டு கொண்டு இருக்கின்றார், வாய்ப்பையும் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். எனவே இந்த சுமந்திரன் வந்து தமிழரசு கட்சியில் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்கின்றால், அவர் எப்படி தமிழரசு கட்சிக்குள்ள பின்கதவால வந்தாரோ அதே போல தேர்தல் பிறகு ஒரு நடந்த தேர்தலில் வென்றார், பின்னர் நடந்த தேர்தலை மக்கள் நிராகரித்து விட்டார்கள். அப்ப முன்கதவால வெளிக்கிட வேற மக்கள் ராஜ்யம் என்ற முழுமையான உண்மையான குணங்களை மக்கள் அறிந்து அவர் ராஜ்யம். பிறகு அவர் என்ன செய்திருக்கின்றார், பின் கதவால தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பை இப்ப எடுத்துட்டார். அவர் வந்து திரு சத்தியலிங்கம், டாக்டர் சத்தியலிங்கது பதில் பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்ததே தண்டை சொல்ல கேட்டு நடக்கக்கூடிய மாவியண்ணனுடைய இறப்புக்கு பின்பு கட்சியில வந்து முழுமையாக சி வி கே சிவஞானம் அந்த அவர் இருக்கின்ற பொழுதே சி வி கே சிவஞானம் பொதுத் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆனால் ஒரு தேர்தல் நடந்து அந்த தேர்தல் வந்து திரு ஸ்ரீதரன் வென்ற தலைவராக, ஆனால் சுமன் சுமந்திரன் வந்து அதை வழக்க போட்டு அதை நிறுத்தி விட்டார். ஆனால் திரு ஸ்ரீதரன் என்னென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு ஒரு ஆளுமை இல்லை. கட்சியை அவர் கொண்டு கட்டுக்கோப்புகளை வச்சிருக்கிற ஆளுமை இருக்கே இல்லை அவருக்கு. அவரை நம்பி பெரும்பாலான உறுப்பினர்கள் வாக்களித்தார்கள். ஆனால் அந்த உறுப்பினருடைய ரிலேஷன்ஷிப்பை சரியான முறையில் வளர்க்க இல்லை. ஒரு ரிலேஷன்ஷிப்பை கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு நிறைய உறுப்பினர்கள் வந்து தமிழ் தேசியத்துக்காக ஸ்ரீதரனுக்கு வாக்களித்தார்கள். ஸ்ரீதரன் தலைவராக கொண்டு வரணும் என்று வாக்களித்தார்கள். அதே மாதிரி வட மாகாணத்திலும் வாக்களித்தார்கள், கிழக்கு மாகாணத்திலும் வாக்களித்தார்கள். ஆனால் இந்த கிழக்கு மாகாணத்தில் பெரிய அளவில் வாக்களித்து ஸ்ரீதரனை கொண்டு வந்தவர்களை நோக்கி ஸ்ரீதரன் பல அவைகளை போய் சந்திச்சு அவர்களை நன்றி தெரிவித்து அவர்களோட ரிலேஷன் திரு ஸ்ரீதரன் அவர்கள் மேற்கொள்ளவில்லை. அது ஸ்ரீதரன் தரம் பலவி அவருடைய தலைமத்துவத்தோடு அவருடைய குண இயல்பு. அவர் எல்லாரும் கோவப்படுவார், எல்லாரும் பேசுவார், பிறரோடு கதைக்க மாட்டார். அப்படி ஒரு பலவீனம் அவர் இருக்கிறதால அந்த தலைமத்துவத்திலிருந்து அவர் பலவீனப்பட்டு கொண்டு போகிறார் ஸ்ரீதரன். அப்ப தலைவன தர தலைம பதவியிலிருந்து பலவீனப்பட்டு போட்டு போக இப்படியான பண்பு இயல்பு சுமந்திரன் தமிழ் தேசியத்தை நேசிக்காத சுமந்திரனுக்கு கட்சியில அப்ப ஹேண்ட் எடுக்க வசதியா இருக்கு. சுமந்திரனுக்கு ஒன்றும் இல்லை தானே, கொள்கைகள் ஒன்றும் இல்லை, எல்லாரும் விடையும் போவார், எல்லாரும் கதைப்பார், எல்லாரும் சிரிப்பார், எல்லாரும் பேசுவார். நேற்று இப்போ முரண்பட்டவங்களும் இன்றைக்கு போய் கதைப்பார் அவர். அது அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டா வந்துச்சு. இப்ப தமிழரசு கட்சியில பொதுச் செயலாளர் பொறுப்பை எடுத்து வச்சுக்கொண்டு தனக்கு ஏற்றாற் போலதான் சி வி கே சிவஞானத்தை போட்டவர். சி வி கே சிவஞானம் வேற்று சொல்ல கேட்டு ஆடக்கூடிய பொம்மைகள். அப்போ டாக்டர் சத்தியலிங்கத்துக்கு எம்பி பதவியை கொடுக்கப்பட்டது தேசிய பட்டியல். இப்ப சத்தியலிங்கமும் பொம்மை தான், சி வி கே சிவஞானமும் பொம்மை தான். எனவே இப்ப வரப்போற தேர்தல் என்ன கண்டா உள்ளூராட்சி தேர்தலில் திரு சத்தியலிங்கத்துக்கு ஒரு ஆசை வார்த்தையோடு கொடுத்திருக்கிறார் நான் நினைக்கிறேன். வடமாகாணத்தின் முதலமைச்சர் வேட்பாளராக அவரை நிறுத்துறது. அந்த சந்தர்ப்பத்தில் சில வேள சத்தியலிங்கம் முதலமைச்சர் வேட்பாளருக்கு நிறுத்தப்பட்டு அது வாய்ப்பு கிடைச்சால் அது மாகாண சபையில் வந்தால் அவர் எம்பி பதவியை விடுகின்ற பொழுது தேசிய பட்டியல் அந்த இடத்தை இவர் நிரப்புற அந்த சுயநல போக்குல இவர் நகர்ந்துவார யாரு? சுமந்திரன். இப்படி தன்னுடைய ஆதிக்கத்தை கட்சியில நிலைநிறுத்துறதுக்கு சுமந்திரன் செலவழிக்கிற நேரத்தின் விளைவால் இன்றைய தமிழரசு கட்சியில இருக்கிற முக்கியஸ்தர்கள் எல்லாம் விலகி போயிடும் இளைஞர்கள்.
ஆனால் இந்த இந்த தேர்தலில் தமிழ் முக்கிய தமிழ் பரப்பில் இருந்து தமிழ் தேசத்திலிருந்து முக்கியஸ்தர்கள் யாரும் போட்டியிடவில்லையா? இன்னும் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்து விட்டார்கள் அல்லவா?
சரி, அந்த வகையில தமிழரசு கட்சியில வந்து வடகிழக்குல எல்லா பிரதேச சபையிலும் போட்டியிடுகிறோம் வட தமிழரசு கட்சி. ஆனால் தமிழரசு கட்சி இவரோடும் கூட்டி சேரவில்லை, அது சுமந்திரன் முடிவு. ஆனால் தமிழரசு கட்சி எடுத்த முடிவு என்னன்னு சொன்னால், மத்திய குழு எடுத்த முடிவு, ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய மாவட்ட குழு தான் அந்த அந்த பிரதேசத்தில் இருக்கிற பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபைக்கான போட்டியிடுகின்ற வேட்பாளர் நிறுத்த வேண்டிய முடிவு. எனவே கிளிநொச்சியை பொறுத்தவரை கிளிநொச்சி வந்து சிறிதரண்ட கோட்டையா இருக்கு. எனவே அந்த கோட்டையை சரிக்கோணுமன்றதுக்காக, சிறிதரண்ட கோட்டையை சரிக்கோணுமன்றதுக்காக அங்க இருக்கிற சமத்துவ கட்சியை சேர்ந்த சந்திரகுமாரை கொண்டு போய் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சொல்ற சங்கு சின்னத்தில் போட்டிக்கிட்டு அஞ்சு கட்சி இருக்குத்தானே, அவையோட இணைய வைக்கிறதுக்கான முயற்சியை சுமந்திரன் செய்தவர்.
ஆம்.
ஏன்னு சொன்னால் சந்திரகுமார் அவையோட இணைஞ்சு கிளிநொச்சியில போட்டிவிட்டால் சந்திரனுக்கு குறிப்பிட்ட ஆசனம் பெறும் என்றும், அதே நேரத்தில் தான் சிறிதரனுக்கு எதிராக ஒரு சுயேட்சை குழு குழு ஒன்றை இறக்குவார் சுமந்திரன் கிளிநொச்சியில. இறக்கிவிட்டு அவையில் ஒரு கணிசமான ஆசனத்தை பெற்றால் அவரையும் இவரையும் இணைச்சி பிரதேச சபையில கைப்பற்றுவோம் என்ற எண்ணம் திருதரன் சுமந்திரன்ட்ட இருந்தது. அதை செயற்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஆனால் அந்த அஞ்சு கூட்டமைப்போட அஞ்சு கட்சிகளோட அந்த சங்கு சின்னத்தில் இருந்த கட்சிகளோட அதை வந்து டெலோ, புலட், இபிஆர்எல்எஃப், மற்றது ஜனநாயக போராளிகள் கட்சி, இப்படியான கட்சிகள் இருந்தது. இவைகளோட பிறகு இப்போ அந்த உள்ளாட்சி சபை தேர்தலுக்காக ஒரு பேச்சுவார்த்தை செய்தார்கள். அதில் திரு சிவாஜிலிங்கம் மற்றது எங்கட இவரை இணைச்சு ஒரு அவரையும் இணைக்கப்பட்ட அந்த ஜனநாயக தேசிய கூட்ட கட்சி, ஜனநாயக தே தமிழ் கட்சி அதையும், அதே நேரத்தில் ஐங்கரநேசன் த தலைமையிலான பசுமை இயக்கத்தையும், அதே நேரத்தில் மணிவண்ணன் அதாவது முதலமைச்சர் விக்னேசன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டமைப்பு கூட்டணி தமிழ் மக்கள் கூட்டணியையும் இணைச்சி, அதாவது இப்போ மணிவண்ணன் தான் அதை பார்க்கிறார், இவ்வளவு இணைச்சி ஒரு பேச்சுவார்த்தை செய்தவர். திரு தவராஜாவும் தமிழரசு கட்சியில் அவர் ஒரு ஜனநாயக தமிழரசு கட்சியோடு உருவாக்கி வச்சிருக்கிறார். திருதாய லோயர் சட்டவாளர் த தவராஜா இணைச்சி இவர் பேச்சுவார்த்தை செய்தவர். பேச்சுவார்த்தை செய்கின்ற பொழுது அந்த சமத்துவ கட்சியை கொண்ட சம சந்திரகுமார் வந்து எப்போவும் சிங்கள தேசிய கட்சியோடும் இபியோடும் இபிடிபியோடும் தான் இருந்தவர். அவர் உண்மையிலே மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு ஆள் தான். அதாவது ஏனென்று சொன்னால் அவர் அவருடைய கடந்த காலம் இபிடிபியை சேர்ந்தவர். பின்னாளில் அவர் சிங்கள தேசிய கட்சியோடு சேர்ந்துதான் கடந்த தேர்தலும் கூட ரணில் விக்ரமசிங்க ஆதரித்து தான் சாரி சஜித் பிரேமதாசோட நின்றவர், மக்கள் சக்தியோட நின்ற மக்கள் சக்தியோட நின்று ஜனாதிபதி தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் நின்றவர், ஆதரித்து வேலைவர். அவர் சிங்கள தேசிய கட்சியை தான் ஆதரித்து வேலைகிறவர். இப்ப என்னன்னு சொன்னால் இதுக்குள்ள சுமந்திரன் முயற்சியால ஒரு சொல்லப்படுகிறது, யாழ்ப்பாணத்துல புலட்டில் உள்ள கஜதீவன் அவருடைய வீட்டுல போய் சுமந்திரன் சில ஆலோசனை பண்ணினதால கஜதீவன் வீட்டுல புளட் சித்தார்த்தன் தலைவர் சித்தார்த்தனும் சேர்ந்து புளட் தலைவருடைய இயக்கத்தின் தலைவரை சேர்ந்த சித்தார்த்தனும் கஜதீவனும் மற்றது சமத்துவ கட்சியினுடைய தலைவர் சந்திரகுமாரும் ஒரு பேச்சுவார்த்தை செய்து அந்த இந்த கூட்டமைப்பு சங்க சின்னத்தில் இருந்த கூட்டமைப்பு தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதோட இணைக்கிற பணி ஒன்று நடந்தது. ஆனால் தமிழ் மக்கள் கூட்டணி மணிவண்ணன் நாக்கள் தெளிவா சொல்லியிருந்தோம், சந்திரகுமார் இதுக்குள்ள வேறு வேண்டாம், நாங்கள் வெளியேறுவோம்.
அதே நேரத்தில் மணிவண்ணன் தெளிவாக ஒரு கோரிக்கை வச்சிருந்தார், மாநகர சபை மேஜராக தானும் ஒரு பத்து சீட் வட்டாரமும் தங்களை தருவோம் என்று. அதுவும் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. திரு ஐங்கரநேசன் தெளிவாக சொல்லிப்பட்டார், இதில் சமத்துவ கட்சி இருந்தால் அவர் வெளியேறிட்டார். எனவே தமிழ் மக்கள் கூட்டணி வெளியேறி தனியாக போட்டியிட்டது. இன்றைய வேட்புமனு தாக்கல் தனியாக போட்டியிருக்கணும். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் மணிவண்ணன் த வெளியிடம் வேட்புமனுக்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு, ஆனால் கன்னடங்களில் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் திரு தவராஜா வந்து அதில் உடன்படாமல் இருக்கிறதால சமத்துவ கட்சி சந்திரகுமார் இருக்கிறதால அதில் வந்து வெளியேறி திரு தவராஜா வந்து திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது சைக்கிள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸோட இணைஞ்சிருக்கிறார்.
ஆனால் நிராகரிக்கப்பட்ட வா வாக்காளர்களை வந்து நிராகரிக்கப்பட்ட வேட்புமனு தாக்கல் பண்ணப்பட்டவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறீர்கள்.
அப்ப
என்ன காரணத்தின் அடிப்படையில் அவர்களை நிராகரித்திருக்கிறார்கள்? அவர்கள் அந்த பிரதேசத்தை சார்ந்த நபராக இல்லாத பட்சத்தில் நிராகரிக்கப்படுகிறார்களா, இல்லை வேறு என்ன விதிமுறைக்கு அவர்கள் மாறாகிறார்கள்?
ஒரு நல்ல ஒரு கேள்வி. அப்ப நல்ல ஒரு கேள்வி. இந்த கேள்வி இன்றைக்கு நிராகரிக்கப்பட்ட இந்த ரீசனை நான் சொல்றேன். அதே நேரத்தில் அந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு கூட்டமைப்பு இருக்க சொல்றேன். தமிழ் கஜேந்திரகுமார் வந்து அவரும் பல்வேறு கட்சிகளோட பேச்சுவார்த்தை செய்தவர். என்ன மாதிரி பேச்சுவார்த்தை செய்தவர் என்று சொன்னால், தானும் ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த கொள்கையில் உறுதியாக உள்ளவர்களை உள்வாங்க தயாராக இருக்கிற என்ற வகையில் அருந்தவாளனை உள்வாங்கி, அவர் தமிழ் மக்கள் கூட்டணியில் அதிருப்தியாளராக இருந்தவர் அருந்தவ திரு அருந்தவாளன் தென்மாச்சி சேர்ந்த அவர் அருந்தவாளனை உள்வாங்கி, அதே நேரத்தில் திரு தவராஜா ஜனநாயக தமிழரசு கட்சி என்னுடைய தலைவர் அந்த கூட்டமை அதே வரை உள்வாங்கி, ஸ்ரீகாந்தா திரு ஸ்ரீகாந்தா அவர் அதாவது சிவாஜிலிங்கம் அந்த கட்சியை உள்வாங்கி, அதே நேரத்தில் பசுமை இயக்கம் ஐங்கரநேசனை உள்வாங்கி இன்றைக்கு ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி வடகிழக்கில் வடமாகாணத்தில் போட்டியிடுவதற்காக வேட்புமனுக்கள் செய்திருக்கிறோம். சரி, இப்போ என்ன யாழ்ப்பாணத்தில் அதை விட தமிழரசு கட்சி அர்ச்சுனா புறம்பா போட்டியிடுறார், தமிழரசு கட்சி புறம்பா போட்டியிடுகிறது. மற்றது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்தில் வந்து இந்த கூட்டமைப்பு, நான் சொன்ன அஞ்சு பேர் கொண்ட கூட்டமைப்பு, அதாவது திரு ஐங்கரநேசன், திரு தவராஜா, திரு அருந்தவபாலன், திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில அவை ஈடுபடினோம் ஒரு ஒரு கூட்டமைப்பு. அதே தான் மணிவண்ணன் தமிழ் மக்கள் கூட்டணி, அதாவது திரு சி வி கே சி விக்னேஸ்வரன் தலைமையிலான இது. இப்படி தமிழ் தேசிய பரப்பில் இருந்த கட்சிகள் கிட்டத்தட்ட அஞ்சாக பிரிந்து தேர்தலில் போட்டியிடணும். இந்த பிரதான கட்சிகள் அஞ்சாக பிரிஞ்சிருக்கு. அதை விட நிறைய சுயேட்சைகள் போட்டியிடுது தமிழ். அதை விட சிங்கள தேசிய கட்சிகளும் என்பிபி வந்து வடகிழக்கில் போட்டியிடுது. எது? தேசிய மக்கள் சக்தி, மற்றது ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசா, அதை விட யூஎன்பி, அதை விட பொதுஜன பெரமுன. இப்படி பல முனை போட்டி வடகிழக்கில் இருக்கு. எனவே நாங்கள் என்னத்தை சொல்றோம்னா, தமிழருடைய வாக்கு தமிழருடைய கையில், தமிழ் தேசியத்தை நேசிக்கிற கையிலாம் போக வேண்டும். இன்றைக்கு அர்ஜுனா ராஜநாதன் வேட்புமனு தாக்கலும் யாழ் மாநகர சபை வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் அந்த மேஜராக அறிவிக்கப்பட்ட, முதல்வராக அறிவிக்கப்பட்ட திருமதி அந்த செல்வி சட்டமன்ற இந்த கௌசல்யா அவர்களுடைய ஒப்பம் அதில் இல்லைன்னு சொல்லப்படுகிறது. வேறு வேறு விடயங்களுக்காக நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. எனவே திரு டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார், தன்னுடைய ஆதரவு வந்து திரு கஜேந்திரகுமாருக்குன்னு சொல்லியிருக்கின்றார். அது திரு கஜேந்திரகுமார் அதை வரவேற்று
ஆனால் அர்ஜுனா வந்து அர்ஜுனா வந்து அவர் அங்கே தங்கவில்லை அல்லவா? அவர் கொழும்பில் தானே இருக்கிறார்.
யோமம்.
அப்ப அவர் வந்து விதி ஓ அவர் போட்டியிட இல்லை.
ஆனால் அவர் போட்டியிடல தானே.
ஆனால் அந்த சில இப்ப விதிமுறைகளின்படி, அரசாங்கம் அறிவித்த விதிமுறைகளின்படி எந்த பிராந்தியத்தில் நீங்கள் வசிக்கிறீர்களோ அந்த பிராந்தியத்தில் தான் நீங்கள் போட்டியிடலாம்.
எஸ், அதுக்காக அந்த பிராந்தியத்தில் உள்ள மக்களைத்தான் உறுப்பினர்களைத்தான் போட்டியிட வச்சிருக்கணும் எல்லாரும்.
இன்னொரு பிராந்தியத்துக்கு போயிட முடியாது. ஆனால் இதுல இன்னொன்று இன்னொன்றை நாங்கள் பார்க்க வேணும் மாஸ்டர்.
அதான்
நீங்க சொன்னதன்படி இவ்வளவு கூட்டமைப்புகள் பிரிந்து நின்று அவர்கள் போட்டியிடுவதன் மூலம் ஒன்றை மறைமுகமாக மக்களுக்கு உணர்த்துகிறார்கள். நாங்களே ஒற்றுமை இல்லாத தன்மையை வெளிக்காட்டுகின்றோம் அல்லவா?
ஓமாம் ஆமாம், அது உண்மைதான். அது என்றால் சுமந்திரன் வெக்கு தலையுரியணும். ஒரு தரம் ஒற்றுமை இல்லாம போறதுக்கு திரு சுமந்திரன் முக்கியமான காரணம். வடக்கு கிழக்கு பெரும் கிருமி. கிழக்கு மாநிலத்தை மட்டக்களப்பில் ஒன்றுதான் ஒற்றுமையா இருக்கணும். தமிழ் தேசிய பரப்பில் இருக்க தமிழரசு கட்சி ஒற்றுமையா இருக்கு, அது வேறு அதுக்கு போட்டியா இல்லை. ஆனால் சிங்கள தேசிய கட்சியா மட்டக்களப்பு கிழக்கு மாநிலத்தில் போட்டியா இருக்கு. ஆனால் வடக்குல வந்து நீங்க சொன்னார் பலமன போட்டிகள் உருவாக்கி விட்டதுங்கிற தமிழ் தேசிய பரப்பில் ஒற்றா நிற்க வேண்டியது. இது வந்து தேசிய மக்கள் சக்திக்கு என்பிபிக்கு வாய்ப்பா அமையும், ஜேவிபிக்கு வாய்ப்பா அமையும். அதே நிராகரிக்கப்பட்டிருக்கிற முக்கியமான காரணங்கள் ஒன்று வந்து முப்பத்தி ஐந்து வீத இளைஞர்கள் இருக்க வேணும், இளையோர் முப்பத்தஞ்சு வீதம் இருக்க வேணும் வேட்புமனு தாக்கல்ல, இருபத்தி ஐந்து வீதம் மகளிர் இருக்க வேணும். அடுத்தது இது உறுதிப்படுத்தப்படணும். இந்த திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் தங்களை நிராகரிக்க, சுரேஷ் பிரேமச்சந்திரன் கட்சி அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அது வந்து சாவச்சேரியிலும் பருத்துறை மட்டும்தான் அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு, மிச்சம் என்ன நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கூறப்பட்ட காரணம் என்னன்னு சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், அவைகள் கொடுத்த அந்த பேர்த் சர்டிஃபிகேட் இருக்கு தானே, பேர்த் சர்டிஃபிகேட் ஒரு ஐடென்டி கார்டும் வந்து ஒரிஜினல் சமர்ப்பிக்கப்படையில போட்டோ சட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஆனால் திரு இவியல் இவியல் தர்ற விளக்கம் என்னன்னு சொன்னால், திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் கூட சந்திப்பில் சொல்லியிருக்காரு என்றால், தாங்கள் உள்ளுக்கு போகின்றது யாழ்ப்பாண தெரிவத்தாட்சியத்தை தாங்கள் கேட்டாலும் அவை இது அக்செப்ட் பண்ணப்படும்னு சொன்னவையா. அது சிசிடி கேமரால இருக்கு பார்க்க சொல்லி. அதே நேரத்தில் அந்த போட்டோ காப்பியில சைன் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றேன். எனவே நாளைக்காக வழக்குக்கு செல்லினோம். இப்படியாக இந்த முறை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற இந்த கட்சிகளினுடைய தேர்தல் விண்ணப்பங்கள் கூடுதலாக தயாரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நாங்கள் நம்புறோம். ஏனென்று சொன்னால் பல யாழ்ப்பாணத்தை வர்ற ஊடக செய்திகள், மக்களோட செய்திகள் என்ன சொன்னால், அந்த தேசிய மக்கள் சக்தி என்பிபியை வெல்ல வைப்பதற்காக வெல்லக்கூடிய முறைய அந்த வாய்ப்பாளர்கள், அதாவது வேற வேற பக்கத்தால் வருகிற தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற அந்த கட்சிகளூடாக மாறுகின்ற அந்த வேட்பாளருடைய இதுகள் வந்து இறுக்கமாக பார்க்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. எனவே இது வந்து இப்ப கிட்டடியில் அந்த பதினஞ்சாம் தேதி பா போன பதினஞ்சாம் தேதி தான், ஒரு அஞ்சு நாளைக்கு முதல் தானே இந்த சில புது சேர்க்குலர்கள் வந்ததாம். அப்ப இது ஏதோ ஒரு பிளான் பண்ணி படுத்தா செய்யப்பட்ட வேண்டும். ஆனா தேசிய மக்கள் சக்தி ஊடக சந்திப்பு நாங்கள் பெர்ஃபெக்டா எல்லா இடம் சமர்ப்பிச்சிருக்கிறோம். எனவே இந்த பெர்ஃபெக்டா சிறப்பான முறையில் ச சமர்ப்பிச்சு எங்களை ஏற்றுக்கொள்ளப்பட்டபடியினால மக்களுக்கு விளங்கி கொள்ளுங்கோ, எங்களை போகும்போது இப்படி நாங்கள் சிறப்பான முறையில் நிராகரிக்காமல் கொடுத்திருக்கிறோம் என்றால் நாங்கள் சிறப்பான முறையில் வேலை செய்கிறோம் என்ற ரெண்டவே கொடுத்திருக்கிறோம். அப்ப அதில் ஒன்று விளங்குது என்னன்னு சொன்னால் இந்த நிராகரிப்பை எதிர்பார்க்கப்பட்டிருக்கு, இந்த நிராகரிக்கப்பட்டது எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. இல்லைன்னு சொன்னால் தேர்தல் ஆணையர் ஒரு சிறப்பான விளக்கம் முதலே கொடுத்துருக்கோம். நீங்க சமர்ப்பிக்கிற பர்த் சர்டிபிகேட், அந்த ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துகிற ஐடென்டி கார்டு, இதுகள் வந்து முறையாக ஒரிஜினல் தான் கொடுக்கணும், ஒரிஜினல் உறுதிப்படுத்தப்பட்டு கொடுக்க வேணும் என்று சொல்லியிருக்கணும். ஆனால் இவர் சொல்ற என்னன்னா தாங்கள் போட்டோ பிரதி என்றாலும் அது உறுதிப்படுத்தப்பட்டு தான் குறிக்கப்படுகின்றது. எனவே இதில் ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. எனவே வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற கட்சிகளின் ஒற்றுமையின்மை காரணமாக, வடமாநில ஒற்றுமையின்மை காரணமாக எங்களுக்கிட்ட இருந்த வாய்ப்பு நழுவி போறதுக்கு முழு பிரதான தலைவராக, அதனுடைய தலைவராக, ஒருங்கிணைப்பாளராக, ஒரு ஒரு சவுனியாக இருப்பது சுமந்திரன். அதனுடைய ஒரு விளைவாகத்தான் இன்றைக்கு எங்கள் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற கட்சிகளுக்கு இடையில பிளவுகளும் பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்பதும், இன்றைக்கு வந்து பல சுயேட்சைகளும் நிறைய சுயேட்சைகள் போட்டியிடுது போட்டியிடுறது.
சரி, இது இது இவ்வாறு இருக்கும் பொழுது அவர் ஒரு சகுனியாக அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கும் பட்சத்தில் மலையகத்தில் எவ்வாறு நிலைமை இருக்கிறது, கொழும்பில் எவ்வாறு இருக்கிறது?
மலையகத்தில் வந்து திரு அகில இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தொண்டமான் அவையன்ற ஜீவன் தொண்டமான் அவையன்ற கட்சியை ஒரு பலமாக நின்று போட்டியிடுது. அங்கே அப்படித்தான் இருக்குது. ஆனால் தேசிய மக்கள் சக்திக்கு, அதாவது தேசிய மக்கள் சக்தியில் சஜித் பிரேமதாசன் அணி, சரிதானே, ஜனநாயக அவை அவைகளுக்குத்தான் அவை சஜித் பிரேமதாசன் கட்சிக்கும் ஆர்மோன் தொண்டமான் வந்திருக்கிற தொழிலாளர் காங்கிரசுக்கும் இடையில கடும் போட்டி. சில சில பிரதேசங்கள்ல வந்து மனோ கணேசனுக்கும் இடையிலான போட்டிகள் நிலவுகின்றது. எனவே அதுல வந்து அங்க வந்து இப்படி நிறைய பிரிவினைகள் அங்க இருக்கே இல்லை, அங்க பிரிவினைகள் குறைவாக தான் இருக்கு.
அங்கே அங்கே பார்க்க போனால் மும்முனை போட்டியாக மட்டும்தான் அமையும்.
ஓ, மும்முனை போட்டியாக தான் இருக்கு அங்க.
கொழும்பை பொறுத்த வரைக்கும் மனோ கணேசன் அவர்கள் தீவிரமாக போட்டியிடுவதாக தெரிய வருகிறது, அவருடைய கட்சி சார்ந்து வருகிறது.
ஓமாம் ஓமாம்
ஆனால் அதே அதே போல மட்டக்களப்பில் நீங்கள் ஏற்கனவே கூறிவிட்டீர்கள்.
ஓ, முஸ்லீம் காங்கிரஸ் முஸ்லீம் காங்கிரஸ் பல இடங்கள்ல கடுமையா போட்டியிடுது.
திருகோணமலை திருகோணமலை வன்னி பிரதேசங்கள் எவ்வாறு இருக்கின்றன?
என்னண்டு?
திருகோணமலை வன்னி பிரதேசங்கள் எவ்வாறு இருக்கிறது?
ஓ, திருகோணமலையிலும் வந்து நீங்க பார்க்கலாம், தமிழரசு கட்சி எல்லா இடம் கிழக்கு மாகாணத்திலும் அம்பாறை மற்றது மட்டக்களப்பில் போட்டியிடுது. அதிலிருந்து தமிழ் தேசிய மக்கள் கட்சி, அதாவது கஜேந்திரகுமார் சைக்கிள் சின்னத்திலான அகில இலங்கை காங்கிரஸ் வந்து அங்கே போட்டியிடுது. நான் அதில் எது எது நிராகரிக்கப்பட்டது என்றது எதுவும் தெளிவில்லாமல் இருக்கின்றது.
அதே நேரத்தில் அங்கே வந்து இப்படி யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கிற மாதிரியான போட்டிகள் காணப்படவில்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு ஆபத்தாக இருக்குதுன்ற ஒரு பலமான வேட்பாளர்களை தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்குல நிறுத்தியிருக்கு. கிழக்கு மாநிலத்தில் திருகோணமலையில, அம்பாறையில, மட்டக்களப்பில் இறக்கியிருக்கு. ஆனால் மட்டக்களப்பை பொறுத்தவரை எங்களோட தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற இந்த தமிழரசு கட்சியில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்கணும். தமிழ் தேசியத்தை திருநேசனாக்கள் அவைகளெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கணும். எனவே அந்த பிரதேசத்தை பொறுத்தவரை அநேகமாக மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலையை பொறுத்தவரை தமிழற்ற கை ஓங்கும் என்றுதான் எதிர்பார்க்கக்கூடிய இருக்கு. ஆனால் இதுக்கு எதிராக என்பிபி கடுமையாக வேலையும். ஆனால் வடமாகாணத்தில் வந்து இந்த சுமந்திரனுடைய விளையாட்டால எங்களுடைய பல இனம், அதாவது இங்கேயும் எல்லா இடம் அந்த இவைகளை சுயேட்சை குழுக்கள் இறக்கப்பட்டிருக்கு. அப்ப சுயேட்சை குழுக்களுக்குள்ள ஒரு வட்டாரத்துக்கு இல்லை, ஒரு பிரேதர் மூவாயிரம் வாக்குக்கு ஒரு மூவாயிரம் வாக்கு திரட்டி ஒரு அங்கத்தவராக போற பிரதேச அங்கத்தவராக போற இடத்துல வந்து ஒரு எட்டு பேர் போட்டிக்கிடுவினோம் மூவாயிரம் வாக்குக்கு. அது நல்லா பிரிக்கும். இப்படி பிரிக்க வைக்க என்பிபி அரசியலும் வெளில வச்சு விட்டுரும். பிரிக்க என்ன செய்யும், இருநூற்றி ஐம்பது அஞ்சூறு ரெண்டு பேரும். அப்போ அவர் அறுநூறு வாக்க என்பிபி சும்மா நோமலாக வெற்றி விட்டுதுண்டா, அதுக்குள்ள பிரிவினை இல்லை, வெற்றி விட்டுதுண்டா அதுதான் முன்னுக்கு போயிடும். அப்போ இது ஒரு ஆபத்து இருக்கு.
அது இது அப்ப கடந்த கால தேர்தலிலும் நாங்கள் பார்த்திருந்தோம் அல்லவா, பல பர பலதரப்பட்ட வாக்குகள் பிரிந்தபடியால் எங்களுக்கான பலமான வாக்குகள் எண்ணப்படவில்லை. அதனால் தான் எங்களுக்கு சேராமல் அந்த தகுதி இழந்தது. சரி, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் மேலதிக தகவல்கள், யார் யார் இன்னும் நிராகரிக்கப்பட்டார்கள் என்ற முழுமையான தகவல்களோடு இன்னும் அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். அதுவரை நீங்கள் இவ்வளவு நேரம் எங்களுக்கு செவியை தந்தமைக்காக ரூபம் டிவி சார்பாகவும் நேர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள். சந்திப்போம் மீண்டும்.
நன்றி, வணக்கம்.